அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம புரட்டாசியில் வரக்கூடிய மகா பரணி தீபம் எப்படி ஏற்றுறது, நம்ம எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், இது எப்படி ஏற்றுற வழிமுறைகள் எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகாபரணி தீபம். மகாபரணி தீபம் நம்ம எப்படி ஏற்றுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம புரட்டாசி மாதத்தில் வந்து நம்ம மகாபரணி தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ஏற்றுவோம். அதுவும் முன்னோர்களுக்கு ஏற்றக்கூடிய தீபங்கள் தான். கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாம் ஏற்றுவோம். நம்ம முன்னோர்களுக்கு வழிகாட்டிய அந்த ஒளியை நம்ம இங்கே ஏற்றும் பொழுது அவங்களுக்கு அந்த வெளிச்சம் வந்து அவங்க வந்து மேலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழியை நம்ம அவங்களுக்கு நம்ம போட்டு கொடுக்குறதா ஒரு ஐதீகம். இது வந்து யமதர்மன் அவருடைய வாயாலேயே வந்து நச்சிகேசன் மூலமாக நமக்கு அறியப்பட்ட ஒரு வரலாறு கருட புராணத்தில் இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி நான் பதிவு உங்களுக்கு பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றுறதை நான் போட்டிருக்கேன் கார்த்திகை மாதம். இன்றைக்கி வந்து மகாபரணி தீபம் எப்படி ஏற்றுறது, இதே தான் அதே முன்னோர்களுக்கு நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் தான் நம்ம பண்ணுறது. இந்த புரட்டாசி மாதத்தில் மகாலய பட்சத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவங்களுக்கு அதாவது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு நம்ம உலகில் இருக்கும்போது சொல்லுவோம். இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது சொல்லுவோம். இது அப்படி கிடையாதுங்க. நம்ம இதை நம்ம அழகாக நம்ம கற்பனை பண்ணலாம், அழகாக அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். எப்படின்னா நம்ம வந்து இறந்து விட்ட முன்னோர்களுக்காண்டி நாம் செய்கின்ற இந்த தர்ப்பணம் அவங்களுக்காண்டி நம்ம செய்கிறோம். அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க, அவங்க இறந்தவங்க சந்தோஷப்படுவாங்க. ஏதாவது நம்ம பிள்ளைகள் நமக்காண்டி விளக்கேற்றுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வாசகத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அருமையான ஒரு வழிபாடு இந்த மகா பரணி தீப வழிபாடு. இந்த முன்னோர்களுக்காண்டி நம்ம ஏற்றுறோம் இந்த தீப வழிபாடு வந்து இது யம தீபம்னு சொல்லுவாங்க. யமதர்மனுக்கு ஒரு கருணைக்காண்டி நம்ம ஏற்றுறது. அவருக்கு யமதர்ம ராஜாவை பார்த்து, கடவுளே எங்களுடைய முன்னோர்கள் வருவாங்க, அவங்கள நீங்கள் பார்த்துக்கங்க, ரொம்ப எல்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அனுசரணையாக நீங்கள் கருணை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு முன்னோர்களுக்காண்டி யமதர்மராஜாவுக்கு நம்ம அவருக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி ஏற்றுகின்ற இந்த விளக்கு தான் மகாபரணி தீபம். புரட்டாசி மாதத்தில் நம்ம ஏற்றுறோம் இந்த தீபம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். தீபம்ன்றது ரொம்ப ரொம்ப எல்லாத்துலேயும் முக்கியமானதுங்க. வள்ளலார்லேயும் பாருங்கள் தீபங்கள் தான். அதே மாதிரி பாபா, நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாருமே தீபம் ஏற்றுறதை ரொம்ப முக்கியமாக சொல்லுவாங்க. தீபம் ஏற்றுக்கின்ற பொழுது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நமக்கு எந்த படங்கள்லையும் எந்த கோயிலுக்கும் எங்கே போனாலும் சரி, படங்கள் வைத்து வழிபட முடியவில்லை என்றாலும் சரி, முன்னோர்கள் நமக்கு விளக்கு இருந்தாலே போதும். அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம விளக்கு போடணும். விளக்கு தான் நமக்கு முக்கியத்துவம். வீட்டில் வந்து நம்ம எந்த படங்கள் இல்லைனா பரவாயில்ல, ஒரு காமாட்சி விளக்கு ஏற்றினாலும் போதும். அந்த விளக்கில் வந்து அவங்க ஐக்கியமாவாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதனால் இந்த தீபம் வந்து யமதர்மனுக்காண்டி ஏற்றப்படக்கூடிய ஒரு தீபம் யம தீபம். இதனுடைய காரணம் வந்து முன்னோர்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கருணையோடு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அடுத்த பிறவி இருந்தால் அவங்களுடைய பிறவி பயன் நல்லதாக இருக்கும். சில பேர் வந்து துர்மரணம், அகால மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு யமதர்மனத்துக்கு அவருக்கு வந்து நமக்கு ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரி தான், பார்த்துக்கங்க, கருணை காட்டுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒளி மூலமாக இந்த ஒளி விளக்கு நம்ம ஏற்றும் பொழுது அதன் மூலயமா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யார்? யமதர்மன். ஸோ இந்த குழந்தைகளா, இந்த குழந்தைகளுடைய தாய் தகப்பனாரா, இந்த குழந்தைகளுடைய முன்னோர்களா நீங்களாம்? ஏன்னா நமக்கு 4 தலைமுறை 5 தலைமுறை முன்னோர்கள் நமக்கு தெரியாது. அப்போது தெரியாத முன்னோர்களுக்கு நம்ம வந்து ஏற்றுறோம் பார்த்தீங்களா? சனாதன தர்மப்படி வழி வழியாக நம்ம அந்த தலைமுறையை பார்த்து நம்ம ஏற்றுறோம். அப்போ நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார் யமதர்மராஜா. அதனால் யமதர்மனுக்காக ஏற்றப்படுகின்ற இந்த விளக்கு மகாபரணி தீபம். பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம புரட்டாசி மாதத்தில் வரல, பரணி நட்சத்திரத்தில் ஏற்றணும். இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னால், நாளைக்கு அதாவது சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வருது. இந்த சங்கடகர சதுர்த்தி வந்து வர்றது 8 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு தீபம் வந்து இந்த நம்ம மகாபரணி தீபம் நாளைக்கு ஏற்றுறது. சாயந்தரம் நீங்கள் ஏற்றுங்க. சங்கடகர சதுர்த்தி எல்லாம் 7 மணிக்கு மேலே தான் கும்பிடுவாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே 5:45க்கு ஏற்றிட்டு 7 மணி வரலாம் அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு மேலேயும் நீங்கள் அது பாட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி பெரிய விளக்கு, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி நல்லெண்ணெயோ இல்லைன்னா இழுப்பு எண்ணெயோ ஊற்றி ஏற்றுக்கோங்க. முன்னோர்களுக்காண்டி நம்ம எப்போவுமே தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி இந்த பானையில் எல்லாம் மண்ணில் தான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெயை நல்லா பஞ்சு திரி போட்டு நம்ம விளக்கேற்றிட்டு தெற்கு பக்கம் பார்த்து வைங்க. யமனுக்குரிய திசை தெற்கு பக்கம் பார்த்து வைங்க. பரணி தீபம், பரணி நட்சத்திரம் யமனுக்குரிய நட்சத்திரம். ஸோ யமனுடைய சந்தோஷத்துக்காண்டி, அவருடைய கருணைக்காண்டி, நம்ம முன்னோர்களுக்காண்டி நம்ம ஏற்றக்கூடிய தீபம் இது. ஏற்கனவே பரணி நட்சத்திரம் கார்த்திகை மாதத்தில் வந்து நச்சிகேஷ் வந்து முன்னோர்களுக்கு நீங்கள் வழி சொல்லுங்கன்னு சொல்லும்போது யமதர்மன் வாயிலாலே அவர் சொன்ன அந்த 5 அகல் விளக்கு வச்சு ஏற்ற பரணி தீபம் இது வந்து யமதர்மனத்துக்காண்டி, அவருக்காண்டி, யமனுக்காண்டி ஏற்றக்கூடிய கருணை மனு, அவருக்கு கருணை மனு போட்டு ஏற்ற தீபம் வந்து இந்த பரணி தீபம். அதனால் மகாபரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்க. இப்போ நம்ம விளக்கு எப்படி ஏற்றுறதுன்னு பார்ப்போம். மொதல் சொல்கிறேன் பாருங்கள். மொதல் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பலகை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ எவ்வளோ அழகுபடுத்தணும் போது நம்ம முன்னோர்கள் சந்தோஷப்படுவாங்க. பார்த்தியா நம்ம பிள்ளைகள் எவ்வளோ அழகாக நமக்காண்டி எல்லாம் பண்ணி பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம அவங்கள பார்க்க முடியாது, ஆனால் நம்ம பண்ணுறதை அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. கடவுளுக்கு தெரியாமல் எதுவும் பண்ண முடியாது. நான் அது தெரியாமல் பண்ண, இது தெரியாமல் பண்ண சொல்கிறதுலாம் ரொம்ப அபத்தமானது.
நம்ம பண்ணுறது எல்லாருமே பார்ப்பாங்க. அப்போ நம்ம முன்னோர்கள் நம்ம பண்ணுறதை பார்த்து சந்தோஷப்படுவாங்கல்ல. ஸோ நம்ம அதை ரொம்ப அழகாக நம்ம இன்னும் அழகுபடுத்தி பண்ண ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு பலகை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மணப்பலகை வீட்டில் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வாழை இலையை எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி தையல் இலையை எடுத்துக்கோங்க. இத்தனை ஆப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன் நான். இந்த மணப்பலகையில் அழகாக கோலம் போட்டுக்கோங்க. விளக்கு 4 பக்கம் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தெற்கு முகம் பார்த்து இந்த மாதிரி பெரிய இது வந்து யம விளக்குன்னு அகண்ட விளக்கு, பெரிய விளக்கை ஏற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரிய விளக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. புது விளக்கு வாங்கினாலும் சரி, வீட்டிலேயே யூஸ் பண்ண ஒரு விளக்கு இருந்தாலும் பரவாயில்லை, வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம தண்ணி நல்லா சொம்பில் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுக்குவோம். மண்ணில் நான் தான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இதில் மண்ணில் ஏற்றினா தான் ரொம்ப தெளிவு. அதனால் நீங்கள் இந்த மண்ணிலேயே உங்களுக்கு காட்டுறேன். இதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஏற்றி ஊற்றிக்குங்க. இல்லை இழுப்பெண்ணெய் ஊற்றிக்கிட்டு திரி போட்டு நீங்கள் ஏற்றுங்க. சங்கடகர சதுர்த்தி வரதுனால நீங்கள் ஃபுல்லாகவே அன்றைக்கி ஃபுல்லாகவே அது பாட்டு எரிஞ்சிட்டு, ஏன்னா இவ்வளோ பெரிய விளக்குனும் போது நைட்டு ஃபுல்லாக எரியும். நைட்டு ஃபுல்லாக உங்களுக்கு பரணி நட்சத்திரம் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டே இருக்கட்டும். ஏன்னா மாடியில் போய் நம்ம தெற்கு பக்கம் பார்த்து ஏற்றினோம் விளக்கு காற்று சொல்ல முடியாது. காற்று நல்லா அடிக்கல, இன்னும் ஆடி காற்று முடியலை. அதனால் நம்ம வீட்டிலேயே தெற்கு பார்த்து நம்ம வைப்போம். புரட்டாசி மாதம் வருகின்ற இந்த மகாபரணி தீபம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம அதனால் இந்த விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. யமனுக்குரிய விளக்கு இப்போ நம்ம ஏற்ற போவோமா? இந்த மாதிரி பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. நல்லா அதில் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா அதில் முக்கிக்கோங்க. முக்கி வச்சுட்டு ஏற்றியாச்சு. அழகாக எரியுதுலங்க. எரியும் போது எவ்வளோ சுடர் எப்படி தெரியுது பாருங்கள். ஆத்மார்த்தமாக நம்ம சந்தோஷமாக ஏற்றும் பொழுது அதை அவங்க ஏற்றுக்குவாங்க. இப்போ சுடர் இப்படி திரிகின்ற போதே அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, சந்தோஷப்படுறாங்கன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதாங்க. அதே மாதிரி நம்ம தூப வழிபாடு, ஒரு தூபமும் இங்கே நம்ம ஏற்றி வைக்கலாம். ஊதுபத்தி தூபத்துக்கப்புறம் அவங்களுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எவ்வளோ அழகாக இருக்குப்பாங்க. நிறைவாயிடுச்சா. நம்ம நெய்வேத்தியம் வைக்கணும்னு கிடையாது. நான் என்கிட்ட இருந்தனால அந்த லட்டு வச்சேன். முக்கியமானது இதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது வந்து இந்த விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தெற்கு முகமாக நீங்கள் நம்ம ஏற்றணும். தண்ணி அவங்களுக்கு முன்னோர்களை வைக்கணும். யமனுக்குரிய தீபம், தூபம், அந்த ஊதுபத்தி எதனா ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் இதை செய்யுங்க. முன்னோர்கள் ரொம்ப சந்தோஷப்படுகின்ற ஒரு நாள் மகா பரணி தீபம் ஏற்றுக்கின்ற முறை. திருப்பியும் சொல்கிறேன் பாருங்கள். பெரிய அகல் விளக்கு, நல்லெண்ணெய் இல்லை இழுப்பெண்ணெய், பஞ்சுத்திரி, ஒரு பானையில் கொஞ்சம் தண்ணி, நெய்வேத்தியம் உங்களுடைய விருப்பம். அதுக்கப்புறம் தூபம், பூக்களால் வைத்து அலங்காரம் படுத்துவதெல்லாம் நம்மளுடைய விருப்பங்க. அதை அழகுபடுத்துறது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பூக்கள் வச்சு அழகுபடுத்தலாம். மல்லிகைப்பூ இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம்.
ரொம்ப அருமையாக இருக்கும். தீப தூபம் நல்லா இருக்குது பாருங்கள். அழகாக தீபத்துக்கு முன்னாடி தூபம் நல்லா இருக்குது பாருங்கள். ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம வீட்டில் பண்ணுவோம், முன்னோர்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்ம அவங்களுக்கு சேர்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இது. நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லது நடக்குங்க.
அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.